ஒழுங்கா டேய், இதுல போடணும் சரியா?
S T M vlogs. இரான ஸ்பீடு.
அடங்க நில்றா பாப்பா. ஏய் இப்ப பாரு, இது வந்து ஹார்திக் பாண்டியா பாத்துக்க. இது ஹார்திக் பாண்டியா ஷாட்.
ஏய்
போடா.
ஒரு ஷாட் கொடுத்தீங்களா சூர்யா?
தம்பி பேட்டி பிடிக்கிறது தெரியுமா பிடிக்கிறது.
டேய் ஒரு பாலாச்சும் பேட்ல வாங்கடா.
ஆ லாஸ்ட், ஏய் லாஸ்ட்டடா. என்ன ஹாஃப் செஞ்சுரியா?
ஏய் அத கொஞ்சம் ஸ்பீடா போகணும் நல்லா.
அண்ணா நல்லா ஸ்பீடா போடுங்க, பெரிய பையன்.
ஏய்
ரோஹித் சர்மா கீழே அடிக்கிறான்.
ஹிட்மேன். ஏய்
இப்போ உன் எப்படி அடிக்கிறே நீ?
எட்டு பால் தான்,
அடிச்சாடா.
எட்டு பால் மட்டும் போடுங்கண்ணே.
ஏய் போட்டு.
ஏய் அது ஸ்பீட் ஏத்துக்கலே. ஏய் அது ஸ்பீட் ஏத்துக்கல.
ஏய் ஏய் என்னடா
எத்தனை பால்ண்ணே?
இப்போ ஸ்பீட் ஏத்த சொல்றியா?
அண்ணே லாஸ்ட் ஆறு இருக்கிறப்ப மட்டும் சொல்லுங்கண்ணே.
நான் நாலு பிடிக்கணும், உனக்கு ரெண்டு.
ஏ மண்ணு மண்ணு இதுடா கண்டபடி.
சரி எனக்கு ஒண்ணு வந்தா கூட போதும்டா.
ஓ அந்த அண்ணன் வெறியோட போடுறாங்க. எத்தனை பால் என்ன இருக்கு அண்ணே?
போடுறா
ஆறு இருக்கிறப்ப
போடுறா ஒரு நாள் தங்கு. ஏய் அண்ணா யாரு?
என்ன ப்ரோ இவங்க வாங்குறீங்க?
ஏய் வீடு
ஏய் கொஞ்சம்
ஆ
இங்க காமி, இங்க காமி, இங்க காமி. டேய்
பாப்கார்ன்றாது.
கணபதி, அடிச்சு நாக் அவுட் பண்ணது போதும். கொஞ்சம் இங்கிட்ட வந்து நில்லு, இங்கிட்டு வா. அப்படி சாப்பிடு, சாப்பிட்டு காமிடா.
ஒன்னே ஒண்ணு தான். ஏன்
ஆ காமிங்கடா. பாய்.
ஹாய்.
ஓகே வீடியோ அங்கேடா, அங்கே காமி, அங்கே காமி, அங்கே காமி.
கணபதி.
வெளியே வந்துரு, வெளியே வந்துரு, வெளியே வந்துரு, வெளியே வந்துரு. அது பொண்ணுடா. ஏய் நல்லா இருடா. நில்டா, நில்டா, பொறுமையா பொறுமையா.
ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம சிவஞானி பேசிக்கிட்டு இருக்காரு.
டேய் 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 இதை பண்ணு, நல்லா பண்ணு.
பாருங்கோ அம்புடா தம்பி.
காய்ஸ், இங்க சண்டை நடந்துகிட்டு இருக்கு, என்னன்னு கேளுங்க.
நானும் சிவா பண்றேன். விராட் கோலி யார் எம்எஸ் தோனி கிரிக்கெட் பாப்பீங்களா? ஆ சரி, Virat Kohli or M S Dhoni? Okay.
இங்க ஒரு குரங்கு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் தேவா. இதான் என் தம்பி. என் தம்பி ஒரு பாட்டு பாட போறேன்.
உக்கும் இப்ராஹிம் கம்மிங் உக்கும் டாடா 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 டாடா.
வாங்கடா, எப்படியாச்சும் பிடிக்க போறோம். விராட் கோலி ஆண்டி.
கேப்பமா?
ஏய் ஏன்டா மூடி சாடா போட்டோ எடுப்போம்.
இங்க பாருங்க மங்குஸ் மண்டானா.
இங்க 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 இங்க. டேய்
போடா தம்பி போடா. மோட்டு பட்லு சம்சா
பண்றாங்க.
இங்க காமிடா மோட்டு.
கடை. மோட்டு பத்துலு மோட்டு பத்துலு இத்தோடி
ஏய் வாங்கடா, டைம் ஆச்சு.
போமா ஃப்ரெண்ட்ஸ். காசு இருந்துச்சு, அதனால ஒண்ணுதான்.
அதனால
இந்த நான் நான் சாப்பிட சாப்பிட மாட்டேன்.
ஆளுக்கு எடுத்துக்கோங்க,
ஏய்
ஏய் என்னடா
எனக்கு போதும் இது.
சத்தியமா என்னடா எங்களுக்கு என்னடா
எனக்கு தூளை தராதடா டேய், எனக்கு தூளை தரான்டா.
முட்டை இல்லடா அது.
சொன்னா இன்னொன்னு வாங்கி தரேன்,
ஏய் இல்லவே இல்ல என்னங்க
பார்ப்போம், காசு கொடுத்து
கொடுத்துட்டேன்.
டிஷ்யூ டிஷ்யூ
உன் பேப்பர் டியூஷனால
வாங்கடா சும்மா.
இந்த மாதிரி ஃபோன் உள்ள
புடிடா பீட மந்திரம்.
எல்லாத்துக்கும் பீட.
தம்பி. நானே ரெண்டு திங்கலடா. இது
ஏய் இந்த கடை
ஏய் அதான் நானே
நம்ம லேட்டா வந்துட்டோம், கடையில சீக்கிரம் நம்ம போச்சு.
அல்ட்ரா சிவா
அதை எடுத்து போடுறது எடுத்து போடுறது போயிடுறா போடா. எடுத்து போடுறது போயிடுறா.
ஏனா போயிடலாம்.
ஏழு தாண்டா அது எட்டு மணிலாம் போயிடலாம். எஸ்சிஎஸ் வரையும் இப்போ
உங்க அண்ணே வாங்குறாரு அடி.
சிவா குறுக்கில கையை கொண்டு வந்துடாத. சிவா இல்லடா,
போகணும்டா அந்த நேரத்தை போயிட்டு வாங்க.
அட கொஞ்சம் தள்ளி தான் இல்ல,
நான் உட்காந்து சாஸ்னா வந்து தரேன்டா.
நின்றா
இல்லடா இருடா ஃபர்ஸ்ட் ஆளு.
அதெல்லாம் வேணாம். இப்படி ஊத்துவோம்.
ஏய் சார் அடிக்காதடா, சில பேர் சாஸ் பிடிக்காதடா.
போதும்டா.
ஏய் அதான் எனக்கு.
உனக்கு பிடிக்காது அப்படி சொல்லு.
டேய் நில்லுங்கடா நில்லுங்கடா, இதை எடுத்துருவோம். ஏன்டா படுத்துறிய?
எடுடா.
காம்ப எடுத்து நீ வாயில வைக்கிறியா?
ஆ
டேய் எனக்கு இல்லை வேறடா.
ஏய் எனக்குடா,
ஏய் நான் ஒன்று கூட திங்கலடா. டேய் வாயில வைக்க காமி,
எனக்கு வேணாம், நீ பிடி.
நீ காமி. மை திங்கிறதுக்கு ஆசைப்படுறேன்.
என்ன புர்ரா புர்ரா ஒண்ணு வாங்கி நான்.